வாழ்க்கை ஓர வஞ்சனையானது இல்லையாடா கண்ணா? சில பேர் விருந்து சாப்பிட்டே வாழறாங்க. ஆனா மத்தவங்க இருட்டுல கிடைச்சத பொறுக்கி திங்கிறாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, நீயும் நானும் ஒரு விதத்துல ஒண்ணுதான். வாழறதுக்கான வழியை தேடுறோம்.
மகாராஜா பராக், நான் ஒண்ணு பொய் சொல்ல, அரசரே உன்னை நேரடியா பார்க்க வரார். அதனால நீ அவர் வரும்போது மரியாதையை மண்டியிட்டு தலை வணங்கணும்.
Zazu, கை கெட்டினதை வாய் கெட்டாம பண்ணிட்டியே.
கையை வாயின்னு ஒளராம விழாக்கு ஏன் வரலன்னு அரசர்கிட்ட சொல்லு.
நான் யாருக்கும் பதில் சொல்ல தேவையில்லை.
Scar வேண்டாம், என்னை குறு குறுன்னு பார்க்காத. என் கூட என் கூட யார் வந்திருக்கா தெரியும்ல?
உனக்கு பசிக்குதா Zazu? பசியில இருக்கிறவன் என்ன பண்ணுவான்னு தெரியுமா உனக்கு?
ஐயோ வேணாம் வேணாம், ராஜ பதவியில இருக்கவன் யாரையும் சாப்பிடக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? அதுக்கடி சட்டம் இருக்கு உனக்கு தெரியும். ஐயா ஐயா காப்பாத்துங்க.
Scar,
ஆட, இந்த ஏழையை தேடி யார் வந்திருக்காங்க பாரு.
சராபியும் நானும் உன்னை சிம்பாவோட விழாவில் பார்க்கவே இல்லை.
அது இன்னைக்கா? நான் மறந்து போயிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்காக நான் உங்களையும் மகாராணியும் மதிக்கலன்னு மட்டும் நினைச்சுக்க வேண்டாம். உங்களுக்கே நல்லா தெரியும்னா மகாராணி மேல எவ்வளவு மரியாதை வச்சிருக்கேன்.
அரசரோட தம்பியா வரிசையில நீதான் முன்னாடி வந்து நின்று இருக்கணும்.
வரிசையில நான் தான் முன்னாடி இருந்தேன். மறந்துட்டியா Zazu? Simba மட்டும் பிறக்கலைன்னா அடுத்த அரசனா நான் தான் இருந்திருப்பேன்.
அரசன் பேசிக்கிட்டு இருக்கும் போது முதுக காட்டக்கூடாது Scar.
மரியாதையை கேட்டு வாங்க கூடாது Mufasa, அதை தானா கிடைக்கணும்.
என்னையே எதிர்க்க துணிஞ்சிட்டியா?
அந்த முட்டாள்தனத்தை நான் எப்படி பண்ணுவேன் Mufasa? மறுபடியும்
நல்ல முடிவு. இப்பவாது உனக்கு அறிவு வந்துச்சே.
அறிவுன்னு பார்த்தா அவரோட பெரிய பலசாலி நான் தான். ஆனா உடல் பலத்தை எடுத்துக்கிட்டா என் அண்ணன் Mufasa தான் எப்பவுமே ராஜா.
அது எப்படி முடியும் Scar? ஒரு நாள் என் மகன்தான் ஆள போறான். சிம்பாவும் அரசனாவா.
அப்போ அரச நீடூழி வாழ்க.
இவன் திருந்தவே மாட்டான்.
இப்பவாது உங்களுக்கு புரிஞ்சிச்சு. எப்போ நம்ம கௌரவ பூமி விட்டு அவனை தரத்திருக்கணும்.
அவன் என்னோட தம்பி Zazu. இது அவனுக்கும் வீடு. நான் அரசனாயிருக்கிற வராது மாறாது.
என்ன பண்றது, வீட்டுக்கு ஒண்ணு இப்படி பிறந்து தொலைக்குது. எனக்கு ஒரு தம்பி இருந்தா அவனுக்கு தான் ஒரு பெரிய மரம் கொத்தின்னு நினப்பு. மரத்தை கொத்துறேன்னு சொல்லி மூக்க உடச்சுக்குவேன். நாங்க தான் ஒட்ட வைப்போம். ஐயா கதை சொல்ல வந்தா கிளம்பிட்டீங்க.